கடாரங்காய் ஊறுகாய் யாருக்கெல்லாம் பிடிக்கும்? இதை வந்து அவிக்காமல் இன்றைக்கி பச்சையாகவே செய்ய போகிறேன். எப்படி செய்யலான்னு வாங்க பார்த்துடலாம். இதுக்கு மூணு கடாரங்காய் எடுத்திருக்கேன். இதில் ஒரு கடாரங்காயில் நாலு பகுதியாக பிரித்து அதுக்குள்ளே உப்பை வச்சு நல்லா அமுக்கி விட்டு இந்த மாதிரி எடுத்து ஒரு வாளியில் வச்சு இதை ஒரு மூணு நாளைக்கு மூடி வைக்கிறேன். மூணு நாள் கழித்து திறந்து பார்க்குறேன். இந்த கடாரங்கால தண்ணியெல்லாம் இருந்திருக்கு. இதை அப்படியே வெயிலில் ஒரு பத்து நாளைக்கு நல்லா காஞ்சிருக்கணும். காஞ்சிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த ஊறுகாய்க்கு மசாலா ஒரு கப் அளவு கடலப்பருப்பை நல்லா வறுத்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் ஜீரகம், இதையும் வறுத்து ஒன்றா சேர்த்துட்டு கட்டி பெருங்காயத்தை எண்ணெயில் பொரித்து வச்சிருக்கேன். இது எல்லாமே பவுடராக்கி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ ஊறுகாயை தாளிக்க நல்லெண்ணெய் தாராளமாக சேர்த்துக்கோங்க. அதுக்கடையில் ரெண்டு பிடி அளவுக்கு பூண்டு பல்ல நல்லெண்ணெயில் வறுத்து இந்த மாதிரி செவக்க எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கடுகு, வரமிளகாய், கருவேப்பிள்ளை, இஞ்சி பூண்டு விழுது. இஞ்சி பூண்டு விழுது இந்த எண்ணெயில் நல்லா வறுத்துக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிளகாய் தூள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லெண்ணெயை நல்லா தாராளமாக ஊற்றி நல்லா இது கொதிச்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சிருந்த கடரங்காயை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஏற்கனவே உப்பு போட்டதுனால உப்பு போட வேண்டியதில்லை. இதுக்கு மேலே நம்ம அரைச்ச மசாலா, பூண்டு வறுத்த பூண்டு, கொஞ்சம் புளி தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ நாட்டு சக்கரை சேர்க்குறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மிளகாய்த்தூள் எண்ணெயில் வறுத்து இந்த மாதிரி கடைசியில் ஊற்றுங்க. ஏன்னா மேலே சலசலன்னு சூப்பராக இருக்கும். கடைசியாக இன்னொரு கப் நாட்டு சக்கரை சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே இறக்கி வச்சு ஒரு ரெண்டு நாள் அப்படியே மூடி வச்சிருந்து எடுத்து பார்த்தா சூப்பரான கடாரங்காய் ஊறுகாய் ரொம்ப.